ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதினஞ்சு ஆண்டுகள் கடந்த வாகனங்களுக்கு எஃப்சி சார்ஜஸை பத்து மடங்கா உயர்த்திருக்கு மத்திய அரசு. அது மட்டும் இல்லைங்க, யூஸ்டு காரோட விலை வந்து வீழ்ச்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை எந்த மாசம் வாங்கணுன்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்க விண்டேஜ் கார்கள் பைக் மேல மோகமா இருந்தீங்கன்னா அதை வாங்க போறீங்கன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் வாங்க, டீட்டெயிலாக கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதாவது பதினஞ்சு ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் கடந்த வாகனங்களுக்கு எஃப்சி பர்சன்டேஜை பத்து மடங்கு உயர்த்தியிருக்காங்க மத்திய அரசு. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா காற்று மாசுபாடு. அதாவது காற்று டெல்லி போன்ற மாநிலங்கள்ல காற்று வந்து ரொம்ப மாசுபட்டுருச்சு. அதனால அங்க வாழ்ற மக்களோட வாழ்வாதாரமே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்க பார்த்தாலும் எல்லாரும் மாஸ்கை போட்டு நடக்க தொடங்கிட்டாங்க. ஸோ மற்ற மாநிலங்கள்லயும் இது ரிஃப்ளெக்டன் ஆகும். அதனால வந்து எஃப்சி சார்ஜஸை நம்ம உயர்த்திட்டா மக்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த எஃப்சி சார்ஜஸை பே பண்ணி அந்த வாகனங்களை ரினியூவல் பண்ணி மூணு வருஷமோ அஞ்சு வருஷமோ நம்ம ஓட்டுறதுக்கு பதிலாக அந்த வாகனத்தை வந்து நம்ம வித்துடலாம். அப்போ வித்துட்டா புது வாகனம் வாங்கிடலாம். ஆனா விற்க போறவங்க எப்படி வாங்குவாங்க, இவங்க வித்துருவாங்க, இன்னொருத்தர் வாங்கினாலும் அவங்க எஃப்சி பாஸ் பண்ணோம்ல, அதனால வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. அப்போ ஸ்கிராப்ல போடுவாங்க. இங்க வருது பாருங்க நம்ம ஸ்கிராப் வீடியோ. அதாவது already scrap one, scrap two, scrap three மூணு வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸ்கிராப் பாலிசினா என்ன, எப்படி பயன்படுதுன்ட்டு. ஸோ தெரியாதவங்க அந்த வீடியோவை கட்டாயமா பாருங்க. இப்போ ஸ்கிராப்ல அந்த வாகனத்தை போடுறது மூலியமா என்ன பயன்கள்னு பார்க்கலாம். இப்போ நீங்க ஸ்கிராப்ல ஒரு வாகனத்தை போடுறீங்கன்னா அந்த ஸ்கிராப் வந்து உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கும். அவங்க வந்து பெரிய தொகையில உங்க வாகனங்களை வாங்க போறதில்ல, ஆனா ஒரு சின்ன பர்சன்டேஜ் தான் வாங்குவாங்க. இருந்தாலும் அந்த சர்டிஃபிகேட் மூலியமா நீங்க புது வாகனங்கள் வாங்கும் போது அந்த சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போய் அந்த ஷோரூம்ல கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க ஸ்கிராப்புக்கு தான் போட்டிருக்காங்கன்ட்டு மத்திய அரசாங்கம் கொடுத்த ஸ்கீம் படி உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க உங்க நீங்க வாங்க போற வாகனங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ரோட் டேக்ஸ்ல வந்து உங்களுக்கு தளர்வுகள் கொடுப்பாங்க. அது போக உங்களுக்கு இன்சூரன்ஸ் போன்ற விஷயங்களையும் நிறைய தளர்வுகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுனால நீங்க அந்த பழைய வாகனங்களை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தாலும் அதுன்னு கிடைக்கிற விலையை விட இது அதிகமாக கிடைக்கும். இன்னொன்று உங்க வாகனங்களை யாரும் வாங்க மாட்டாங்க. அதாவது பழைய ரொம்ப பழமையான வாகனம், இருபது வருடம் தாண்டின வாகனம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த எஃப்சி சார்ஜஸ்லாம் பே பண்ண வேண்டியிருக்குல்ல. ஸோ இதுதாங்க ஸ்கிராப் பாலிசி. இதை தான் நம்ம வீடியோவை போட்டிருந்தோம். இதை நிறைய நண்பர்கள் கூட கேலி கிண்டல் செஞ்சாங்க. நீங்க வேணா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் இது ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே கடைபிடிக்க போறாங்க. அப்போ இந்த விஷயம் எவ்வளவு இம்பார்ட்டன்டானு புரிய வரும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் ஈவியை ஊக்குவிக்கிறாங்க. ஏன் நம்ம இப்போ மாநில அரசாங்கமே ஒரு அதிரடி ஒரு ஜீவோ பாஸ் பண்ணாங்க. என்னன்னா புது பில்டிங் கட்டுறவங்க எல்லாமே அந்த பில்டிங்ல கட்டாயம் ஈவி வாகனங்களுக்கு சார்ஜர் பாயிண்ட்டை அமைச்சு கொடுக்கணும், நிறைய சார்ஜிங் ஸ்டேஷனை வெளிப்பட்டாரத்துல அமைச்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, ஆபீஸ்க்கு போறவங்க அவங்களோட பார்க்கிங்ல வண்டி வாகனங்களை நிறுத்தி வைக்கும் போது அந்த இடத்துலயும் சார்ஜிங் போட்டு அமைச்சு கொடுக்கணும். இதனால மாநில அரசுகளும் ஈவி போன்ற வாகனங்களை ஊக்குவிக்க தொடங்கிட்டாங்க. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா யூஸ்டு கார் விலை வீழ்ச்சி. இப்போ யூஸ்டு கார் எப்படி விலை வந்து வீழ்ச்சி ஆகும்னு பாத்தீங்கன்னா, யூஸ்டு காரை மக்கள் தேடி போய் வாங்குறாங்க. அதுக்கு ஒரே ரீசன், கார் புது காரோட ரேட் அதிகமா இருக்கு. அதாவது ரோட் டேக்ஸ், அதாவது ஆன் ரோடு, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை தேத்திடுறாங்க. ஸோ அப்போ நம்ம யூஸ்டு காராச்சும் வாங்குவோம்பான்னு தான் எல்லாருமே போறாங்க.
அப்படி மக்கள் போய் வாங்கும் போது அவங்க வச்சிருக்க அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்க போறாங்க. ஸோ அவங்க கம்மியான விலையில காரை பார்க்கும்போது அவங்களுக்கு கிலோமீட்டர் அதிகமாக ஓடின காரு, அவங்களுக்கு வருடங்கள் கடந்த கார்களை தான் அவங்களுக்கு அந்த டீலர்கள் சேல் பண்ணுவாங்க. டீலர்கள் சேல் பண்றதுல மக்களே வாங்க முடியும். ஏன்னா காசு கம்மியா இருக்குல்ல. இப்போ யூஸ்டு கார் வந்து புது கார் ரேட்டுக்கு வித்துட்டு இருக்காங்கல்ல. ஸோ நீங்க டிசம்பர் மாசமோ, அதாவது வரப்போற டிசம்பரோ இல்லை ஆஃப்டர் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரியில பார்த்தீங்கன்னா நீங்க வாகனங்களை வாங்குனீங்கன்னா யூஸ்டு காரை உங்களுக்கு கட்டாயம் வருடங்கள் கொஞ்சம் குறைந்த மாதிரியும் ரேட்டுகள் கொஞ்சம் கைக்குள்ள இருக்கிற மாதிரியும் கட்டாயம் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி டைம்ல வாங்குங்க. இப்போ நீங்கள் அவசரப்பட்டு வாங்காதீங்க. ஏன்னா இப்போ தான் அந்த சட்டத்திட்டங்கள்லாம் மாற்றம் ஏற்பட்டு ஒன்று ஒரு நியூஸாக வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா டீலர்கள்லாம் கொஞ்சம் உஷாராகி ரேட்டெல்லாம் கம்மி பண்ணுவாங்க. அவங்க வாங்குற இடத்துல பார்க்கிங் சேல் இருக்கு, இல்லைன்னா வண்டி வாகனத்தை வாங்கி அவங்க சொந்தமாக வாங்கி விற்கிற இடமும் இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, அந்த வண்டி வாகனத்தை குறைச்சி வாங்குவாங்க. ஸோ கம்மி பண்ணி வாங்குறதுனால உங்களுக்கும் கம்மியான காசுல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய அளவுகளில் மாற்றங்கள் இல்லைனாலும் நீங்க பெரிய பெரிய காசுகளை வச்சுட்டு தான் ஒரு வாகனம் வாங்கணும்னு இல்லை, சின்ன சின்ன தொகைகளை வச்சுட்டு ஒரு யூஸ்ட் கார் வாங்குறதுக்கு மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வாகனங்களை நீங்க வாங்கும் போது, அதாவது பாத்தீங்கன்னா விண்டேஜ்னா பழைய வாகனங்கள் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா அப்போ உள்ள கார்களே ஒரு தனி சுகந்தாங்க. அது மட்டும் இல்லாம அதுல போட்டிருக்க ஸ்டீல்ஸ் ஆகட்டும் சரி, ஸ்பேர் பார்ட்ஸ் ஆகட்டும் சரி, எல்லாமே இன்ன வரைக்கும் அவ்வளோ தெளிவா இருக்கு. அதுல சின்ன சின்ன கோளாறுகள் வந்தாலும் நம்ம வெளி மார்க்கெட்டுகளை வாங்கி பயன்படுத்தி தான் வந்துட்டு இருக்கோம். அதை வச்சிருக்க ஆள்கள் எண்ணிக்கை கம்மியா இருந்தாலும் ஆனா அவங்க தனியா தெரிவாங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த வாகனங்களோட மக்களோட கிரேஸ் தான் காரணம். வாகனங்களை பிடிக்காத ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒண்ணு அதை ஓட்ட தெரியாட்டியும் அது ஃப்ரண்ட் சீட்ல உட்காந்துட்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க. இப்படியாப்பட்ட வாகனங்களை வாங்கணும்னு துடிக்கிற இளைஞர்கள் இருக்காங்க, பெரியவர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ வயது வரம்பின்றி எல்லாருமே விண்டேஜ் வாகனங்களை வாங்க துடிக்கிறீங்க. ஆனா அந்த விண்டேஜ் வாகனங்களை நீங்க வாங்கும் போது அதன் மூலியமா நீங்க நிறைய பணங்களை இழக்க நேரிடும்ன்றதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா அரசாங்கம் அடுத்தடுத்த அப்டேட்டை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ விண்டேஜ் வாகனங்களை நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதுக்குன்னு தனியாக நீங்க நிறைய மெயின்டெனன்ஸ் காசும் கொடுக்கணும். அதுக்கப்புறம் எஃப்சி போன்ற விஷயங்களும் நிறைய வந்துருச்சு. இன்னும் போக போக விண்டேஜ் வச்சிருக்கவங்களுக்குலாம் ஒரு டேக் கொடுத்து நீங்க ஒரு தனி லைசன்ஸ் வச்சிருக்கணும்னு கூட ஒரு நியூஸ் வர்றதுக்கும் கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால விண்டேஜ் வாகனங்களை வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை சரி பார்த்து வாங்குங்க. ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு தெரிஞ்சு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சில பேர் அதிகப்படியான மோகத்தினால விண்டேஜ் வாகனங்களை வாங்கிடுவீங்க. ஆனா அதுக்கு பின்னாடி என்னென்ன நடக்கும், இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு தெரியாம அதை மலிவான விலையில இன்னொருத்தர்கிட்ட விற்க நேரிடும். ஸோ நீங்க எந்த விதத்திலையும் பணத்துல வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக தான் விண்டேஜ் வாகனம் வாங்குற மக்களுக்கு நம்ம சொல்ற விஷயம். இப்போ இந்த பதினஞ்சு மடங்கு எஃப்சி சார்ஜஸ் அதிகப்படுத்துறதுனால யார் யாரெல்லாம் பாதிக்கப்படுவான்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஸ்கூல் வேன் டிரைவர்ஸும் சரி, ஆட்டோ ஓட்டுநர்களும் சரி மிகையா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல இருந்து பார்த்தா இப்போ புதுசா ஒரு ஆட்டோவோ புதுசா ஒரு வேனோ ஒரு வாங்கி அதை ஓட்டி அதுல காசு சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம். அப்ப பழமையான வேன்களையோ பழமையான ஆட்டோக்களையோ தான் அவங்க வாங்கி பயன்படுத்த முடியும். அப்படி வாங்கினாதான் அவங்களுக்கு அது கம்மியான காசுல கிடைக்கும். அதுக்கே அவங்க நிறைய நகைகளை அடமானம் வச்சுக்கிட்டும் லோன் வாங்கிக்கிட்டும் தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க கஷ்டப்பட்டு இப்படி வாங்கி வச்சிருக்க வாகனங்களுக்கு அதை மெயின்டெனன்ஸ் சார்ஜஸே அதிகமாக வரும், அதை செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா இன்னும் எஃப்சி சார்ஜஸை பத்து மடங்கு உயர்த்திட்டா அவங்க எப்படி அந்த காசுகளை கொடுத்து அந்த எஃப்சி சார்ஜஸை பண்ண முடியும்? ஸோ இதன் விளைவா அவங்க எஃப்சி பண்ணாம வெளியே போனா கூட காவல்துறையினர் அவங்க வாகனங்களை பிடிப்பாங்க. ஸோ எஃப்சி இல்லைன்னா அவங்க கண்டிப்பா அதுக்கும் அவங்க ஃபைன் கட்ட வேண்டியிருக்கும். இதனால பாதிக்கப்படுவதுன்னு பாத்தீங்கன்னா கஷ்டப்படுற மக்கள்கள் மட்டும்தான். அடுத்தது பாத்தீங்கன்னா பஸ் இருக்கு. பஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய பஸ்ஸஸ் இருக்கு. அதெல்லாம் வந்து பழைய வாகனங்களை வாங்கி பயணிச்சுட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஊர்களுக்கு, அதாவது ரூரல் ஏரியாவில் நம்ம போய் பார்த்தோம்னா அந்த பஸ்ஸுகள்லாம் ரொம்ப பழமையான பஸ்ஸாக இருக்கும். பெயிண்ட் டிங்கரிங் பட்டிக்கிட்டு எல்லாமே பார்த்து வச்சுட்டு பாட்டு கீட்டுலாம் போட்டு நம்ம போயிட்டு இருப்போம்ல, அந்த வாகனங்களே ரொம்ப பழமையான வாகனங்கள் வாங்கி வச்சிருப்பாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து பஸ்ஸோட ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்திங்க. லட்சக்கணக்கில் கொடுத்து பஸ்ஸை வாங்கிட்டு அதுக்கு டிரைவரு கண்டக்டர்னு சம்பளத்தையும் கொடுத்துக்கிட்டு அதோட டிக்கெட் கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு நியாயமான ரேட்லையும் டிக்கெட்டை வைக்கணும், இல்லைன்னா பொதுமக்கள் ஏற மாட்டாங்க. ஸோ ப்ரைவேட்டாக ஆம்னி பஸ்ஸை இயக்கிறவங்களுக்கு இது ஒரு சிக்கலாக தான் இருக்கும். ஆல்ரெடி ஆம்னி பஸ்லேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசு புதுசாக வந்து வால்வோ பஸ்ஸை எடுத்துட்டு வந்தாங்க. அதுலயும் நிறைய கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இப்ப சபரிமலை சீசன் வேற, அதனால நம்ம சைட்ல இருந்து ஏகப்பட்ட ஆம்னி பஸ்கள் கேரளாவை நோக்கி பயணிச்சது. அதுல பாத்தீங்கன்னா பழைய செலான்கள்லாம் கிளியர் பண்ணணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது பஸ்ல, இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் நிறைய ஃபைன் போட்டாங்க. நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அது ஒரு பக்கம் ஒரு டிபேட்டாவே போயிட்டு இருக்கு. ஸோ ஆம்னி பேருந்துகளுக்கு இருக்க பிரச்சனைகள் இன்னும் பலவேறு பிரச்சனைகள் இருக்கு. அவங்கெல்லாம் கூட இதுல பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா எஃப்சி சார்ஜஸ் அதிகப்படுத்துறது மூலியமா அவங்களுக்கு ரொம்ப தொகைகள் அதிகமா வரும்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், அதாவது சின்ன யானைகள்னு சொல்லுவோம், இந்த மாதிரி வண்டிகள், இந்த ஃபோர் not seven இந்த மாதிரி வண்டி எல்லாம் வச்சிருக்கோம்ல, இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே லோடுக்காக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. லோடு வெஹிக்கிளா இருக்கும். இவங்க இதை வச்சுதான் தொழில் பார்த்துட்டு இருப்பாங்க. எஃப்சி சார்ஜஸை உயர்த்துறது மூலியமா அவங்களுக்கும் இதுல வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா முக்கியமா நம்ம சொல்ல வேண்டியது, இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாலும் இதுல இருக்க சாதாரண பொதுமக்களோட கருத்துக்களையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, என்ன ஓட்டங்களையும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா சாதாரண பொதுமக்களோட என்ன யோசிக்கிறாங்கன்னா, நிறைய புகைகளை அள்ளி தள்ளிக்கிட்டு ஒரு வாகனம் முன்னாடி போகுது, இவங்க பின்னாடி டூ வீலர்ல பயணிக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு வண்டியில பயணிக்கிறாங்க. அந்த வாகனங்கள் முன்னாடி போற வாகனங்களை ஒரே புகையா வருது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, இவங்களால வண்டி வாகனம் ஓட்ட முடியல. அது மட்டும் இல்ல, நிறைய வாகனங்களுக்கு பாத்தீங்கன்னா பிரேக் ஃபெயிலியர் நடக்குது. இதனால நிறைய ஆக்சிடென்ட்டும் நடக்குது. அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸுகள் எவ்வளவோ ஓட்டைகளோ எவ்வளோ பிரச்சனைகளோ இருந்தாலும் கவர்மெண்ட் பஸ்ல நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப கம்மி தான். ஆனா பிரைவேட் வாகனங்களில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகம். இதுக்கு காரணம் என்னன்னா ஸ்பீடு. கவர்மெண்ட் வந்து ஸ்பீடு லிமிட்டை ஒரு வரையறை வச்சு நடத்திருக்காங்க, ஸ்பீட் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. பிரைவேட் வாகனங்களை, ஆம்னி பேருந்துகளை சொல்றேங்க, பிரைவேட் வாகனங்களை கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட் வாகனங்கள் அந்த டைமிங்ல வந்து ஸ்லோவா போனாலும் சேஃபா போறாங்க. ஆனா பிரைவேட் வாகனங்களும் ரொம்ப ஸ்பீடா போறாங்க. அது ஆபத்தோட உச்சக்கட்டமா இருந்துட்டு தான் வருது இன்ன வரைக்கும். ஸோ பொதுமக்களோட எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி ரூல்ஸை ரெகுலேஷனை ஸ்ட்ரிக்ட் பண்றதுனால பழைய வாகனங்கள்லாம் ஸ்கிராப் பாலிசிக்கு உட்படுத்தப்படும். ஸோ புது வாகனங்கள் இயக்கப்படும். இதனால பொல்யூஷன் கண்ட்ரோலும் ஆகும், மக்களுக்கும் பெரிய இடையூறு இருக்காதுன்றாங்க. ஆனா சாதாரணமா ஒரு தொழில் பண்ற ஒரு சாதாரண ஒரு மனிதனோட நிலைமையை நினைச்சா ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்கும். ஏன்னா அந்த வண்டின்றது வந்து எமோஷனல் மட்டும் கிடையாதுங்க, அதுதான் அவனோட வாழ்வாதாரம். அதவே அவங்ககிட்ட இருந்து பறிக்க முயன்றுட்டாலோ இல்ல அதுக்கு அதிகமான வரிகளை போட்டுட்டாலோ அந்த நடுத்தர குடும்பங்கள் என்ன ஆகுன்றது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும். ஸோ பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாருமே நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, மத்திய அரசாங்கம் கொண்டுட்டு வந்த இந்த பதினஞ்சு ஆண்டுகள் கடந்த வாகனங்களுக்கு பத்து மடங்கு ஆக்கின எஃப்சி சார்ஜஸ் சரியா தவறா? அது மட்டும் இல்லைங்க, வெஹிக்கிள் ஸ்கிராப் பாலிசி நம்ம நாட்டுக்கு தேவையா? நம்ம ஊர் ரோடுகள்லாம் எப்படி இருக்கு? எல்லாமே உங்க மனசுக்குள்ள ஓடுற எண்ண ஓட்டங்களை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களோட கமெண்ட்கள் வர வரதான் மற்றவங்க அதை பார்த்து தெரியாதவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மோட்டார் சார்ந்த செய்திகளை நம்ம தொடர்ந்து பதிவிட்டுட்டு தான் வரோம். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனல்ல நிறைய மோட்டார் வீடியோக்கள் இருக்கு, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுல எதுவும் உங்களுக்கு குறைபாடுகள் இருந்தாலும் சரி நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அடுத்த முதல்ல நான் திருத்திக்கிறேன். ஏன்னா நான் வீடியோ போடுறது உங்க அண்ணனாவோ தம்பியாவோ உங்க தோழனாவோ நினைச்சு ஆதரவு கொடுத்துட்டே வாங்க. மோட்டார் சார்ந்த எனக்கு தெரிஞ்ச செய்திகளை உங்ககிட்ட நான் பதிவிடுறேன். அதுல எதுவும் திருத்தம் இருந்துச்சுன்னா நீங்க பதிவிடுங்க, அதை பார்த்து நான் திருத்திக்கிறேன். நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில நம்ம பார்க்க போறது அதாவது விண்டேஜ் கார்களும் பைக்குகளும். அதாவது விண்டேஜ் கார்களை பத்தி தான் பார்க்க போறோம். விண்டேஜ் கார்கள் யாருக்கு தான் பிடிக்காது? நம்ம பழைய அம்பாஸ்டர் கார் மாதிரி வருமா? இன்னைக்கு என்னதான் ஆட்டோமேட்டிக் காரு ஈவி காருன்னு வந்தாலும் பழைய கார்கள் ஓட்டுறதே ஒரு தனி சுகம்தான். அதுலயும் அந்த இன்னைக்கு தான் எஸ்யூவி. அன்னைக்கு அந்த கார்களில் நம்ம ஆறு பேர் பயணிச்சுட்டு தான் வந்தோம். இன்னைக்கு வர கார்களில் நாலு பேரை இடுக்கி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு வரோம். அன்னைக்கு வந்து மெட்டல் ஸ்டீலோட ஸ்ட்ரென்த் என்ன, இன்னைக்கு வர வாகனங்களோட ஸ்பேர் பார்ட்ஸோட குவாலிட்டி என்ன, இது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் விண்டேஜ் கார்களை பற்றி போட போகிறோம். ஸோ கட்டாயம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. உங்களுக்கு புது புது மோட்டார் சார்ந்த விஷயங்களை நம்ம தெரியப்படுத்திக்கிட்டே இருப்போம். நான் உங்கள் மிதுன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.